நாம இந்த வீடியோல வந்து 2024 2025 பேட்ச், அதாவது 2024 ஏழு ஆக்கள், 2025ல ஏழு எழுதிருப்பீங்க. ஏழு எழுதி ரிசல்ட்ஸ் வாரத்துக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒபிஷியல் மாதிரி அறிவிச்ச பரீட்சை தினங்களை அறிவிச்ச கடைசி அறிவிப்பு என்னன்னு சொன்னா 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சித்திர பொது வருடத்துக்கு பிறகு வந்து உங்களோட ரிசல்ட்ஸை வந்து வெளியிடுறதுக்கு இருக்காங்க. கடைசியா வந்த நியூஸ் வந்து அதுதான். ஸோ இன்னும் இப்போ இந்த வீடியோ வந்து இன்றைக்கு 13 நாளை சித்திர டேட்டுக்கு கூட அப்லோட் ஆகப்படலாம். ஆயிடுச்சுன்னு சொன்னா எதிர்வர ஒரு 1 வீக் இடையில உங்களோட ரிசல்ட்ஸ் வரும். ஸோ யூனிவர்சிட்டி அது ஏஎல் ரிசல்ட்ஸ் வந்தா அடுத்த கட்டம் வந்து எல்லாருக்குமே தெரியும் யூனிவர்சிட்டி தான். ஸோ இந்த வீடியோல நாம் என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, ஏஎல் ரிசல்ட்ஸ் வந்த ஒரு மாணவன் வந்து என்னென்ன வகையான முன்னாயத்தங்கள் செய்யணும் University registration. ஏன்னா ஏஎல் வரைக்கும் எல்லாரும் சொல்லி தந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்க ஏஎலுக்கு படிச்சிருப்பீங்க, ரிசல்ட்ஸ் வந்திருக்கும். சிலவங்க நல்ல ரிசல்ட் கெட்டு அடுத்து நார்மல் ரிசல்ட்ஸ் வந்திருக்கும், இல்ல உங்களுக்கு ஃபெயில் ஆயிருப்பீங்க, பாஸ் ஆயிருப்பீங்க, எல்லா கேட்டகரி ஆக்களும் இருப்பீங்க. ஸோ அடுத்த கட்டம் என்ன, என்ன செய்யணும்? யாரோ ஒருத்தர்ட்ட போய் நீங்க அப்ளிகேஷன் போட போறீங்க என்றாலும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க என்ற இது ஒரு தடவை தான் லைஃப்ல யூனிவர்சிட்டி அப்ளிகேஷனுங்கிறது வருது. என்ன நடக்குது, என்ன ப்ரொசஸ்ங்கிறத தான் நாம் என்ன செய்ய போறோம்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்படி எப்படி நீங்க முன்னாயத்தங்கள் செய்யணும், அடுத்து University registration டைம்ல வந்து என்ன என்ன விடயங்களை வந்து நீங்க கவனத்துல கொள்ளணுங்கிறது. ஸோ அதை நம்ம இந்த வீடியோல மெயினா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் இவ்வளவு கிட்டத்தட்ட 4 வருஷத்துல நாங்க பார்த்த ஒரு விடயம் என்னன்னா, முடிஞ்சதுக்கு பிறகுதான் நாங்க இதை பார்த்திருக்கலாமே சார், நாங்க நேரத்துல தெரிஞ்சிருந்தாங்க இது செஞ்சிருப்போமே, நாங்க மிஸ் பண்ணிட்டோமே என்று சொல்லி நிறைய பேர் பார்த்துட்டீங்க. நாங்க கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு பிறகு ஏன் இந்த வீடியோ நாங்க பார்த்துருந்தோம், நாங்க ஏற்கனவே நாங்க இப்படி நான் போட்டுமே, நான் இப்படி அப்ளை பண்ணிருப்போமே, கிடைச்ச சான்சஸை மிஸ் பண்ணிட்டோமே, நிறைய பேரை பார்த்துட்டோம். நீங்களும் அந்த தப்பை விடாதீங்க. உங்களோட லைஃப் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி கிட்டத்தட்ட 66 வீடியோ வந்து முழு பிளேலிஸ்ட்ல இருக்கு. நான் எனக்கு சொல்றேன் என்ன டீடைல்ஸ், என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி இந்த இது. ஸோ அது மாதிரி குரூப் எல்லாம் இருக்கு. ஸோ நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சதுக்கு பிறகு கவலைப்படாதீங்க, என்னாலே ஒன்றும் செய்யலாது, உங்களாலே ஒன்றும் செஞ்சுக்கலாம் போகும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
ஆரம்பத்துல இருந்து போவோம். கிட்டத்தட்ட 3,33,185 பேர் சராசரியா வந்து இந்த வருடம் வந்து இணைஞ்சிருக்காங்கன்னா ஏஎல் எழுதியிருக்காங்க. 2024 வந்து ஏஎல் எழுதியிருக்காங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட தமிழ் மீடியமாக பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சராசரியா ஒரு 15% இருந்து ஒரு 25% ஆட்கள் வந்து என்ன செய்வாங்க, ஏன்னா ஒரு தமிழ் மீடியம் படிப்பாங்க. அப்படி நீங்க தமிழ் மீடியம் ஆட்களை கவனிச்சு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 83,300ல இருந்து ஒரு 85,000 பேர், மேக்சிமம் ஒரு 85,000 பேர் தமிழ் மீடியம் வந்து யூனிவர்சிட்டி ஏஎல் எழுதின மாணவர்களா இருப்பாங்க. ஆனா இப்ப நான் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணேன்னு சொன்னா ஒரு ஏஎல் சம்பந்தமாவோ இல்லை யூனிவர்சிட்டி சம்பந்தமாவோ அப்ளிகேஷன் பண்ணா மேக்சிமம் அந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணிக்கை வந்து ஒரு 5000 தான் இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட இதே நீங்க சிங்கள மீடியம் பிள்ளையில பாத்தீங்கன்னு சொன்னா துஸ்டோடல் கேங்களா ஒரு வெரி ஃபேமஸான யூடியூப் சேனல், கிட்டத்தட்ட அந்த 3 லட்சத்துல நீங்க 80,000 கழிச்சீங்கன்னா ஒரு 2 லட்சத்தின் ஒரு 50,000 வந்தாலும் 1.5 லட்சத்துக்கிட்ட மேக்சிமம் பார்க்காங்க. ஒரு சராசரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாங்கன்னா அவரோட சேனல்ல வந்து 1.5 லட்சத்து பிள்ளைகள் பார்க்கப்படுது. இது என்ன விளக்கம் சொல்ல வாரேன்னு சொன்னா அவர் பெஸ்டா போடுறாரு வீடியோ சிங்கள மீடியத்துல. ஒரு நல்ல சிங்கள தெரிஞ்சவங்க அவரை ட்ரை பண்ணி பாருங்க. துஸ் டோட்டல் கேன்றைக்கும் இல்லாட்டி துஸ்ன்னு சும்மா சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னாலே TUSH நினைக்கிறேன், சும்மா சர்ச் பண்ணாலே UGC போட்டாலுமே வரும். ஃபேமஸான யூடியூப் சேனல் வருஷம் வருஷம் நாங்கள் பார்க்கோம். அப்ப அந்த பிள்ளைகள் வந்து என்ன செய்யுதுன்னா அதுகளோட ஏஎல் லைஃபை வந்து என்ன செய்யுதுன்னா தேடுது. ஏழுக்கு பிறகு யூனிவர்சிட்டி லைஃப் வந்து தேடுதல். நம்மகிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து நமக்கு வந்து 7 வரைக்கும் தான் நம்ம படிச்சோம். அதுக்கு பிறகு யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போட்டால் வந்தார் நிறைய பேர் சான்சஸ் இருந்து மிஸ் பண்றாங்க. ஸோ ஏன் சொல்ல வாரம்டா தெரியாது, உண்மையா நிறைய பேருக்கு தெரியாது. என்ன நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம கொஞ்சம் தெரியுமா, நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து சொல்லுங்க, இப்படி எல்லாம் இருக்கு, இப்படி யூடியூப் சேனல் இருக்கு, இப்படி பார்க்கலாம், இதுல போனீங்கன்னு சொன்னா நல்ல விஷயம். உங்களுக்கு நீங்க பாருங்க, முதல் உங்களுக்கு திருப்திப்பட்ட நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆனா இதான் விளக்கம். நிறைய பேர் வந்து அந்த அவங்களோட ஃபியூச்சரை வந்து சரியா தேடுறாங்கல்ல. கிட்டத்தட்ட நம்ம யூடியூப் சேனல்ல வந்து யூனிவர்சிட்டி சம்பந்தமா மட்டும் இது வரைக்கும் 66 வீடியோ போட்டிருக்கேன். எப்படி செய்வேன்னு சொன்னா நான் லாஸ்ட் இயர் செஞ்ச மாதிரி தான் 2024-25க்குன்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், உங்களோட பிளேலிஸ்ட். அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கிற வீடியோஸ் அவ்வளவு உங்களுக்குரியது. ஆனா 2000 UGC university ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், 66 வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோவில் இருக்கிறது எல்லா பெச்சுக்கும் எல்லாருக்கும் காமனா வந்து எல்லா வீடியோவும் போட்டிருக்கும். அதுல இருந்து உங்களோட பெச்சுக்குரியதுன்னு மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணது உங்களுக்கு தேவையான வீடியோஸ் சொல்லி நான் என்ன செஞ்சிருப்பேன், ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்ல தான் உங்களுக்கு ஒரு பொதுவான தமிழ் இருக்குல்ல நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நீங்க மேக்சிமம் அதுல இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸும் என்ன செஞ்சிடும் நீங்க பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துடலாம். எப்படியும் சராசரியா ஒருத்தருக்கு ஒரு 34 35 வீடியோ கிட்டயாவது போகும். அனலிஸ்ட் வீடியோ எல்லாம் போடுவேன் நான் ரிசர்ச் வந்தது அப்புறம். ஸோ என்ன செய்யுங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் போறதுக்கு முதல் இந்த விஷயத்தை பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இப்ப அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா இப்ப ரிசல்ட்ஸ் வரும். இப்ப நான் வச்சுக்கொள்றோம் சித்திராளிச்சு ஒரு 3 நாள் ரிசல்ட்ஸ் வந்துட்டுன்னா என்ன செய்யறேன்டா, ரிசல்ட்ஸ் வந்தா ரிசல்ட்ஸை பார்த்துட்டு சந்தோஷப்படுங்க, தூக்கம் போடுங்க. ஆனா அமைதியா இருங்க, அதை என்ஜாய் பண்ணுங்க. ஒரு 1 வீக்கோ இல்லாட்டி ஒரு 5 நாளோ என்ன செய்யுங்க, இல்லை ஃப்ரீயா விடுங்க. நீங்க அதை பத்தி யோசிக்க தேவையில்ல, ஒன்றும் செய்ய தேவையில்ல. யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போடுறத பத்தியோ எதுவுமே நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்ல. 1 வீக்கு நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஃப்ரீயா விடுங்க. ஃப்ரீயா விட்டதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொன்னா உங்களுக்கு யூனிவர்சிட்டிக்கு யூஜிசியால வந்து ஹேண்ட்புக் கொண்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஹேண்ட்புக்ன்னு சொல்றது என்னன்னா இது சம்பந்தமாக ஒரு ப்ராசஸ் வீடியோ நான் போடுறதுக்கு அதுல டீப்பா என்ன சொல்றேன். யூனிவர்சிட்டி ஹேண்ட்புக் வந்து UGC வந்து வெளியிடும். ஒரு 1000 ரூபா மட்டும் வரும் லாஸ்ட் இயர். அது பிசிக்கலாகவும் வரும், இல்லாட்டி அது வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா பேப்பர்லையும் வரும். பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். லாஸ்ட் இயர் வந்து பிடிஎஃப் தான் வந்துச்சு, பேப்பர்ல யாராவது ஒருத்தர் காசு கட்டி டவுன்லோட் பண்ணி அதாலே அதிகமாக வந்து குரூப்ல எல்லாம் ஷேர் ஆகும். நமக்கு யூனிவர்சிட்டிக்கு UGC சொல்லி ஒரு குரூப் இருக்கு, UGC universities ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஸோ அதுல வந்து என் பர்சனல் நம்பர் முன்னுக்கு பார்த்துருப்பீங்க, அட் மாதிரி போட்டிருப்பேன். அதுல வந்து நீங்க குரூப்ல ஜாயின் ஆக போறீங்கன்னு சொன்னா அந்த யூனிவர்சிட்டிஸ் குரூப்ல குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் சொல்றேன் லிங்க் ஷேர் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணி கொள்ளலாம். ஸோ அப்ப அந்த குரூப்ல எல்லாம் வரும், நீங்க அதுல இருந்து டவுன் பண்ணணும். அப்ப ஃபர்ஸ்ட் வந்தோடனே நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அந்த UGC hand புக்கை டவுன்லோட் பண்ணி எடுக்கணும். இல்லாட்டி கடையில நீங்க இது செய்யறதுக்கு முதல், அதாவது அந்த புக் வாரேன்னு சொன்னா புக் ஷாப்ல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஆர்டர் எடுப்பாங்க. அப்ப வளமையா பெரிய பெரிய புக் ஷாப்ல ஆர்டர் எடுப்பாங்க, உங்களுக்கு அதிகமாக ஊர்ல செஞ்சிருக்கும். அதை கட்டாயம் வாங்குங்க. வாங்கி என்ன செய்யுங்கன்னு சொன்னா அதை வந்து ஃபுல்லா இருந்து ரீட் பண்ணணும். இப்ப நான் முன்னுக்கு சொல்லி வாரது என்னன்னா, யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போறதுக்கு முதல்ல என்னென்ன செய்யணுங்கிறத முன்னாடி தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் அப்ப நீங்க ரீட் பண்ணணும். ரீட் பண்ணக்குள்ள உங்களுக்கு என்ன விளங்கும்னு சொன்னா, நீங்க ஏஎல் என்ன ஸ்ட்ரீம் எடுத்திருக்கிறீங்களோ அந்த ஸ்ட்ரீமுக்கு என்னென்ன பாடங்களுக்கு நீங்க அப்ளிகேஷன் போடலாம் எங்கிற லிஸ்டிங் அதையெல்லாம் மார்க் பண்ணி ஒரு பேப்பர் வெள்ளத்தாளில் எடுத்து நீங்க என்ன செய்றீங்க, ரைட் நான் இந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணலாம், நான் இந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணலாம்னு உங்களோட ஏஎல்ல எடுத்த 3 பாட ரிசல்ட்ஸை பேஸா வச்சு நீங்க முதல்ல என்ன செய்யணும், ஒரு லிஸ்ட் எழுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40க்கு மேல கோர்சஸ் வந்து என்ன எப்படி இருக்கும்னு சொன்னா நீங்க அப்ளை பண்ணக்கூடியதாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நீங்க பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு அந்த கஷ்டமா இருந்துச்சுன்னா அப்படியே ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன துஸ்ன்னு சொன்ன THUS.lk ஒரு வெப்சைட் ஒன்று இருக்கு. அந்த வெப்சைட்ல போய் வந்து நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க, 3 பாடத்தை நீங்க லொகின் பண்ணீங்கன்னு சொன்னாலே உங்களோட 3 பேசிக் பாடத்தை நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னு சொன்னா அது வந்து அந்த வெப்சைட்டை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தருகும். அவர் சிங்களத்தை செஞ்சு வச்சிருக்காரு, இங்கிலீஷ்ல இருக்கும். ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தரும், இந்த பாடங்கள் நீங்க அப்ளை பண்ணாமல் சம்டைம் அப்டேட் இல்லாம கூட இருக்கும் அந்த வெப்சைட். அதனால நீங்க அது மேக்சிமம் இருக்கும், மேக்சிமம் எடுத்துட்டு இந்த புத்தகத்தையும் பார்த்து ஏதாவது மிஸ் ஆயிருந்துச்சுன்னா அதை என்ன செஞ்சு கொள்ளுங்க, ஆட் பண்ணி கொள்ளுங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்வீங்க, அப்படி உங்களோட லிஸ்ட் ஃபுல்லா நீங்க எடுத்துருவீங்க. லிஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு அடுத்தது என்ன செய்யணும்னு சொன்னா பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா லாஸ்ட் இயர் கட் ஆஃப் இருக்கும். இப்ப இந்த போன வருஷ தாக்களுக்கு என்ன பேசிக்கா அவங்க எடுத்தாங்க, மினிமம் கட் ஆஃப் சொல்றது மினிமம் என்ன z score இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டி போனார் அந்த பாடத்துக்குங்கிறதா கட் ஆஃப். அதை வந்து என்ன செய்யணும்னா டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பக்கத்துல எழுதுங்க. அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க செலக்ட் பண்ண கோர்சஸ்ல சிலதுக்கு அப்டி டெஸ்ட், ஒரு செயல்முறை பரீட்சை, செயல்முறை ப்ராக்டிக்கலாவோ இல்லாட்டி அந்த எழுத்து பரீட்சை ரீதியாவோ நீங்க எழுத வேண்டியிருக்கும். அந்த என்னென்ன கோர்சஸ்ல நீங்க அட்டன் பண்றதுக்கு நீங்க செலக்ட் பண்ணதுல இருந்துச்சுன்னா அதை என்ன செய்யுங்க, டிக் பண்ணி கொள்ளுங்க. போன வருஷத்துல இருந்து குறைச்சிட்டாங்க, முதல் 32 33 இருக்கிற இப்போ ஒரு 17, ஏன்னா மேக்சிமம் எல்லாருமே z score பேஸ்ல இருக்கிறது ஒரு 17 கோர்சஸ் வந்து மேக்சிமம் ஈஸ்தட்டிக் சப்ஜெக்ட் எடுத்தவங்களுக்கு வரும். ஸோ அந்த கோர்ஸ் அப்ப இப்போ உங்களோட கையில என்ன இருக்குமெண்டா, நீ யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணக்கூடிய முழு கோர்சஸும் இருக்கும். அதாவது உங்களால அப்ளை பண்ணக்கூடிய இருக்கும். அதுக்கு லாஸ்ட் இயர் என்ன கட் ஆஃப்ல எடுத்தாங்க, என்ன z score பேஸ்ல மினிமம் எடுத்தாங்கிறது இருக்கும். அதே சமயம் உங்களோட z score உங்களோட ஹைல இருக்கும். அதை ஒத்து பார்க்கக்கூடியோ இதுக்கெல்லாம் நாம போட்டா நமக்கு கிடைக்கும்ங்கிற பேசிக் நாலேஜ் உங்களுக்கு வந்துடும். இந்த சிஸ்டம் செய்யாட்டி என்ன செய்வீங்கன்னா கண்ணுக்கு வாரது கைக்கு வாரது இதுக்கு போடுவோம் அதுக்கு போடுவோம் இதுக்கு போடுவோம்னு போட எடுப்பீங்க. இப்போ உங்கள்ட்ட ஒரு ப்ராப்பரா ஒன்று இருக்கும், ரைட், இந்த கோர்சஸ்ல எனக்கு அப்ளை பண்ண முடியும், இந்த பேசிக் லிங்க். இதுல நீங்க பார்க்கக்குள்ள நான் வச்சுக்கொள்ளுங்க, இந்த கட் ஆஃப்ங்கிறது லாஸ்ட் இயருக்குரியது. உங்களோட வருஷத்துல இந்த கட் ஆஃப் குறையலாம் இல்லாட்டி கூடலாம். ஆனா ஓவரா குறையாது, ஓவர் அதிகமும் கூடாது. இப்ப லோ எடுத்த பிள்ளைக்கு 1.76க்கு வந்து அதிகம் ஈஸ்டர்ன் ஜஃப்னா யூனிவர்சிட்டி வந்திருக்கிறேன் நீங்க பெட்டிக்குலர் டிஸ்ட்ரிக்ட். அது வந்து 1.1 மாறாது, சரியானே? அது வந்து 1.7 இல்லை 1.6 வரைக்கும் குறையலாம். ஆனா 1.1க்கு 1 0.8க்கெல்லாம் என்ன செய்யாது, அது குறையாது. 1.5 வரைக்கும் வேணும்னாலும் குறையலாம். ஸோ அந்த பேசிக் கான்செப்டை எழுதி எடுத்துட்டு இப்ப உங்களோட கோர்சஸ்ல ஓர்டர் வந்து யூனிகோடுன்னு சொல்லுவாங்க. நீங்க வச்சிருக்கிறதா அது அதுல நீங்க தெரிவு செய்கிறது. நம்ம பின்னுக்கு பார்ப்போம் நம்ம அது என்ன சிஸ்டம். அப்ப இந்த லிஸ்ட்டை நீங்க முதல்ல எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா யூனிவர்சிட்டிக்கு ரிசல்ட்ஸ் வந்து 1 வீக்கால 1 வீக் மேக்ஸிமம் ஒரு 1 வீக்ல 10 நாளையால UGC என்ன செய்யும்னு சொன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸும் ஆன் பண்ணிடும். ஆன் பண்ணி 21 நாள் அல்லது ஒரு மாசம், ரெண்டு அந்த நான் 21 நாள் ஒரு மாசம் வரைக்கும் இருக்கும். பெஸ்ட் டே போய் நீங்க அப்ளிகேஷன் போட்ட உடனேயே உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, யூனிவர்சிட்டி ஃபெஸ்ட் போற அளவுக்கு ஃபெஸ்ட் தர மாட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் ப்ராப்பரா செஞ்சு போட்டு தான் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா யூனிவர்சிட்டி அந்த அப்ளிகேஷன் போடுற வேலையை பார்க்கணும்.